ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, வாழ்க்கையில நம்மில் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு தருணத்துல கடுமையான துன்பத்தை சந்திக்கிறோங்க. ஒரு இழப்பு, ஒரு பிரிவு, ஒரு தோல்வி, அது நம்மை முழுமையாக உடைத்து விடுங்க. அந்த நேரத்துல அந்த துன்பத்திற்குள் சிக்கிக்கொள்ளாமல் அதை கடந்து செல்லும் வழியை நம்ம அறிய விரும்புறோங்க. அந்த துன்பத்தை தாண்டி செல்லும் சாவியை தேடுபவரே உண்மையான ஞானத்தை அடைகிறாருங்க. இந்த சாவியை தாங்க ஒரு முறை புத்தரிடம் ஒரு பெண் தேடி வந்தா. அவளுடைய கதை தாங்க இன்னைக்கு நம்முடைய கதையும். ஒரு சிறிய கிராமத்தில் கிசா கோத்தமி என்ற பெண் வாழ்ந்தாள். அவளின் வாழ்க்கை மிகவும் எளிமையானது. ஆனால் அவளின் முழு மகிழ்ச்சியும் அவளின் சிறிய குழந்தைதான். அந்த குழந்தையின் சிரிப்பும் விளையாட்டும் தான் அவளின் உலகம். ஆனால் ஒரு நாள் அந்த குழந்தை திடீரென நோயால் பாதிக்கப்பட்டு அவளை விட்டு பிரிந்து விட்டது. ஒரு தாய் இந்த உண்மையை எப்படி ஏற்றுக்கொள்வாள்? கிசா கோத்தமியின் மனதால் அந்த உண்மையை நம்பவே முடியவில்லை. அவளது கண்களில் கண்ணீர் வரவில்லை. ஏனென்றால் அவளது துன்பம் அந்த துயரத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்து உறைந்து போயிருந்தது. அவள் குழந்தையை மார்பில் சுமந்து கொண்டு கிராமத்தின் வீதிகளில் ஓட ஆரம்பித்தாள். என் குழந்தை உயிரோடு இருக்கிறான், யாராவது அதை மீண்டும் எழுப்ப வேண்டும் என்று அலறினாள், துடித்தாள். கிராமத்து மக்கள் அவளை பைத்தியம் போல பார்த்தனர். அந்த பரிதாபமான நிலையை பார்த்த ஒருவர் அவளிடம் இரக்கப்பட்டு சொன்னார், உன் குழந்தை மீண்டும் உயிர் பெற வேண்டும் என்று நீ உண்மையிலேயே விரும்பினால் புத்தரிடம் செல், அவருக்கு சக்தி உண்டு. இந்த வார்த்தைகள் அவளுக்குள் ஒரு சிறிய நம்பிக்கையை ஏற்படுத்துது. அவள் குழந்தையை மார்பில் அணைத்தபடி புத்தரை தேடி ஓடுறா. கிசா கோத்தமி புத்தரின் முன் வந்து குழந்தையை அவர் காலடியில் வைத்து அழுதாள். என் குழந்தையை காப்பாற்றுங்கள், அதை உயிர்ப்பித்து தாருங்கள் என்று கதறினாள். புத்தர் அவளை அமைதியாக பார்க்கிறாரு. சில நொடிகள் அங்கே ஒரு அமைதி நிலவியது. அந்த அமைதி அவளின் கதறலை விட மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. பின் புத்தர் சொல்றாரு, சரி, நான் உன் குழந்தையை உயிர்ப்பிக்கிறேன். ஆனால் நீ ஒரு விஷயம் செய்து கொண்டு வா. உன் கிராமத்திலோ அருகில் உள்ள நகரத்திலோ எந்த ஒரு வீட்டுக்கு வேணாலும் நீ போ. ஆனா போய் ஒரு கடுகு விதை கொண்டு வா. ஆனால் அதில் ஒரு நிபந்தனை, அந்த வீட்டில் இதுவரை ஒருபோதும் யாரும் இறந்திருக்க கூடாது. கிசா கோத்தமிக்கு மகிழ்ச்சி கரைபுரண்டு ஓடியது. இது எவ்வளவு எளிமையான விஷயம், ஒரு கடுகு விதையா, எல்லா வீடுகளிலும் இருக்குமே என்று நினைத்து கொண்டாள். நம்பிக்கையுடன் குழந்தையை அணைத்துக் கொண்டு ஓட்டமாக கிளம்பினாள்.
கிசா கோத்தமி முதல் வீட்டுக்கு சென்றாள். கதவை தட்டி, என் குழந்தைக்கு உயிர் கொடுக்க ஒரு கடுகு விதை வேண்டும், ஆனால் உங்கள் வீட்டில் யாரும் இறந்திருக்க கூடாது என்ற நிபந்தனையை கூறினாள். வீட்டின் தலைவர் தலைகுனிந்தபடி சொன்னார், அம்மா, எங்கள் தந்தை கடந்த வருடம் இறந்தார், அதனால் எங்களால் கடுகு விதை கொடுக்க முடியாது. சோகத்துடன் அடுத்த வீட்டுக்கு சென்றாள். அங்கே எங்கள் தாய் இறந்து விட்டார். மூன்றாம் வீடு எங்கள் மகன் போய்விட்டான். நான்காம் வீடு எங்கள் பாட்டி இல்லை. ஒவ்வொரு கதவும் அவளுக்கு ஒரு புதிய சோகமான கதையை சொன்னது. ஒவ்வொரு கதையிலும் ஒரு மரணம், ஒரு பிரிவு, ஒரு துயரம். ஒவ்வொரு கண்ணீரிலும் அவளுடைய கண்ணீரை போலவே ஒரு வலி இருந்தது. அவள் மெல்ல மெல்ல உணர ஆரம்பித்தாள். மரணம் என்பது தனக்கு மட்டுமே வந்த துயரம் அல்ல, அது அனைவருக்கும் வந்திருக்கிறது என்று உணர்ந்தாள். இரவு ஆனது. கிசா கோத்தமி களைத்து போய் தனது குழந்தையை கையில் சுமந்து கிராமத்தை விட்டு வெளியேறி காட்டை நோக்கி நடந்தாள். வானத்தில் நட்சத்திரங்கள் மின்னிக் கொண்டிருந்தன. அந்த நட்சத்திரங்களை பார்த்தபடி அவள் தனக்குள்ளேயே பேசிக்கொண்டாள். மரணம் என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி. என் துன்பம் தனிப்பட்டதல்ல, இது அனைவருக்கும் இருக்கும் ஒரு உண்மை. நான் ஏன் இதை கண்டு இவ்வளவு பயந்து அழுதேன்? முதல் முறையாக அவளது மனம் அந்த துயரத்தை ஏற்றுக்கொண்டது. அவளது உள்ளம் அமைதியடைந்தது. மெதுவாக தனது குழந்தையை ஒரு மரத்தின் கீழ் வைத்து மண்ணால் மூடினாள். அப்போதுதான் முதல் முறையாக அவளது கண்களில் கண்ணீர் வந்தது. ஆனால் அந்த கண்ணீர் துக்கத்தின் கண்ணீர் இல்லை, அது உண்மையை உணர்ந்த கண்ணீர். அது தன்னை சுற்றியுள்ள துயரத்தை உணர்ந்து தனது துன்பம் ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட நிகழ்வு அல்ல என்பதை புரிந்து கொண்டதன் கண்ணீர். அடுத்த நாள் காலை கிசா கோத்தமி புத்தரிடம் திரும்பி வந்தாள். அவளது முகத்தில் இப்போது ஒரு வித்தியாசமான அமைதி, சோகத்தின் சுவடு இல்லை, ஆனால் ஒரு ஆழ்ந்த நிம்மதி இருந்தது. புத்தர் கேட்டார், கடுகு விதையை கண்டுபிடித்தாயா? அவள் தலைகுனிந்து சொன்னாள், இல்லை ஐயா, உலகின் எந்த வீடும் மரணத்தை தவிர்க்கவில்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். மரணம் நிழல் போல எப்போதும் நம்மை தொடர்ந்து வருகிறது. அதை எதிர்த்து அழுவது வீணானது. அதை ஏற்றுக்கொண்டால்தான் மனதிற்கு அமைதி வரும். புத்தர் புன்னகைத்தார். அப்படியே நீ இப்போது உன் குழந்தையை இழக்கவில்லை, மாறாக நீ உண்மையை பெற்றிருக்கிறாய். இதுவே நிர்வாணத்திற்கான பாதை என்றார் புத்தர். அன்பானவர்களே, இந்த கதை பார்த்தீங்கன்னா கிசா கோத்தமியின் துன்பத்தை பற்றிய கதை மட்டுமல்லங்க, இது நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய கதைங்க. நாம் வாழ்க்கையில் எதையாவது இழந்துட்டோம் அப்படின்னா, ஒரு உறவையோ ஒரு வாய்ப்பையோ இல்ல பொருளாதாரத்தையோ நாம இழந்துட்டோம் அப்படின்னா நம்ம உடைஞ்சு போயிடுறோங்க. ஆனா உண்மை என்னன்னா, இழப்பு என்பது வாழ்க்கையின் இயல்புதான். அதை எதிர்த்து போராடுவதை விட அதை ஏற்றுக்கொள்வதே நமக்கு தரும் உண்மையான அமைதிங்க. அதை ஏற்றுக்கொள்ளும் போதுதாங்க நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி கொண்டு செல்ல முடியும்.
புத்தரின் வார்த்தைகளில் சில முத்தாய்ப்பான வரிகள்ங்க. துக்கம் உள்ளது, துக்கத்துக்கு காரணமும் உள்ளது, துக்கத்துக்கு முடிவும் உள்ளது. அந்த முடிவுக்கான பாதை உண்மையை உணர்வதே. புரியுதா பாருங்க. நம்மளுடைய வாழ்க்கையில துக்கம் இருக்கு, அதுக்கான காரணமும் இருக்கு. கண்டிப்பா துக்கம் வந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அதுக்கு ஒரு முடிவு இருக்கத்தானுங்க செய்யுது. அந்த முடிவுக்கான பாதையை நம்ம உணரும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையை பற்றிய அந்த புரிதலே நமக்குள்ளார வருதுங்க. அன்பானவர்களே, உங்களுக்குள்ளார இந்த கேள்வியை கேட்டுக்கோங்க. நீங்கள் இழப்பை எதிர்கொள்கிறீர்களா? நீங்கள் துன்பத்தில் இருக்கிறீர்களா? கிசா கோத்தமி போல தேடி பாருங்க. நீங்க மட்டும் இல்லைங்க இந்த உண்மையை தெரியாம போராடிக்கிட்டு இருக்கிறது. இந்த உண்மை பல பேர்த்தால தேடப்பட்டுட்டு இருக்குங்க. அந்த உண்மை புரிந்த தருணம் பாத்தீங்கன்னா உங்கள் துன்பம் கலைந்து அமைதி உங்களுடைய வாழ்க்கையில மலர துவங்குங்க. நம்மெல்லாம் இந்த உண்மை தெரியாம தானேங்க வாழ்க்கையில எதிர்பாராத இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும் பொழுது நம்ம உடைஞ்சு போயிடுறோம். அதுல இருந்து மீண்டு வருவதற்கு நம்ம ரொம்பவே போராடிக்கிட்டு இருக்கிறோம். வாழ்க்கையில இன்பமும் இயல்புதான், துன்பமும் இயல்புதான் அப்படின்ற அந்த மனப்பக்குவம் மட்டும் நம்மளுக்குள்ளார வந்துருச்சு அப்படின்னா வாழ்க்கை நம்மளுக்கு தெளிந்த நீரோடை போல இருக்குங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, சரிங்களா? நன்றிங்க. வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.